இப்போ வெண்டைக்காய் கூட்டுக்கு கொஞ்சமாக ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை நல்லா அடுப்பை சிம் பண்ணி நல்லா வதக்கி வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிட்டோம்னா அதில் இருக்கிற அந்த வழுவழுப்பு போயிடும். அடுப்பை சிம் பண்ணி அப்படியே வறுத்துக்கோங்க. இந்த வெண்டைக்காய்க்கு அளவாக உப்பு போட்டு அடுப்பை சிம்மிலேயே அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு வதக்கி எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம கூட்டில் போடும்போது அந்த கொலகொலப்பு இருக்காது. பாருங்கள், நல்லா பாருங்கள், அந்த கொலகொலப்பு இல்லை, நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக ஜீரகம் போட்டிருக்கிறேன். சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் எடுத்துருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி அது வெங்காயத்து கொஞ்சம் கருகாப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், ஒரு பல் பூண்டு, ஒரு பல் பூண்டு கொஞ்சமாக தேங்காய் போட்டால் போதும். தேங்காய், ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு நாலு வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் பெரிய வெங்காயமே போட்டுக்கிட்டேன். கட் பண்ணது தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்தேன் பார்த்திங்களா, அதிலேயே கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இங்கே வெங்காயமும் வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து கால் ஸ்பூன் மிள இது மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். போட்டு அப்படியே எண்ணெயிலேயே அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் வதக்கிக்கலாம் போட்டு. இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தக்காளி நல்லா குழைவாக வதங்கணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சம் மூடி போட்டு அப்படியே வதக்கிட்டிங்கன்னா நல்லா குழைவாக அப்பப்போ நம்ம கரண்டிலே கொஞ்சம் கலந்து மட்டும் விட்டுட்டிங்கன்னா மசிக்கிற மாதிரி பண்ணி விட்டிங்கன்னா நல்லா பாருங்கள் குழைவாக வந்து வதங்கிருச்சு. சிம்மில் கம்மி அடுப்பை கம்மி பண்ணி இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி இருக்கிறதே தெரியல பார்த்திங்களா. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் போட்டுக்கலாம். ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசா தேங்காய் பேஸ்ட்டையும் ஊற்றிக்கலாம்.
இந்த கூட்டுக்கு நம்ம இந்த வந்து குழம்பே தேவையில்லை, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதே சாதத்தில் போட்டு பிசைஞ்சி சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி குழம்பு வைக்காமல் இதைத்தான் வச்சுட்டு இப்போ சாதத்தில் போட்டு பிசைஞ்சி சாப்பிட்டு டேஸ்ட்டாக இருந்துச்சு. கொஞ்சமாக தக்காளி போட்டு செய்கிறதுனால எதுக்குமே கொஞ்சமாக சர்க்கரை, ஒரு பிஞ்சு சால்ட் சர்க்கரை போட்டிங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த தக்காளி புளிப்புக்கும் அதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் எப்போவுமே தக்காளியில் எது செஞ்சாலுமே கொஞ்சமாக போடுவேன், ஒரு பிஞ்ச் தக்காளி உப்பு இந்த இது சா சுகர் போடுவேன். இப்போ மூடி போட்டு அப்படியே நல்லா விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு அப்பப்போ கலந்து மட்டும் விட்டுட்டிங்கன்னா சூப்பரான வெண்டைக்காய் கூட்டு ரெடி. கடைசியில் மல்லி இலை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சி கொடுத்துட்டிங்கன்னா சாப்பிட்டுக்குவாங்க. பொரியல் பண்ணால் சாப்பிட மாட்டாங்க, சாதத்தோடு சேர்த்து கலந்து கொடுத்துட்டிங்கன்னா சாப்பிட்டுக்குவாங்க. இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.